அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய பிரதமர் நெதன்யாகு நேரடியாக காசாவுக்கு சென்று முக்கியமான விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். அடுத்து காசாவுக்குள் இராணுவத்துக்குள் ஏற்பட்ட குழப்ப நிலை காரணமாக இஸ்ரேல் இராணுவம் ஒரு அதிரடியான நடவடிக்கையை செய்திருக்கின்றார்கள். அடுத்து லெபனானுக்குள்ளும் இஸ்ரேலின் தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றது. ஈரான் அமெரிக்கா பேச்சுவார்த்தை குறித்து சீனா முக்கியமான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான தாக்குதலில் சிக்கி நாற்பத்தி இரண்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எண்பத்தி ஆறு பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இதில் நான்கு குழந்தைகளும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களினால் காயமடைந்தவர்களை சேர்க்க வேண்டிய மருத்துவமனைகளும் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலினால் தாக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டிருப்பதால் அங்கு காயமடைந்தவர்கள் மருத்துவ வசதிகளை பெற முடியாது, காயங்காரணமாக இறக்க வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலைதான் அங்கு காணப்படுகின்றது. இந்த நிலையில் காசாவுக்கு நேற்றைய தினம் ஒரு பகுதிக்கு விஜயம் செய்த இஸ்ரேலின் பிரதமர் நெதன்யாகு, பாதுகாப்பு அமைச்சர் அங்கிருக்கும் இராணுவத்தினரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் காசாவிலிருந்து இராணுவத்தினரை வெளியேற்றும் திட்டம் எதுவும் இல்லை என்றும், குறிப்பாக காசாவில் போர் தொடர்ச்சியாக நடைபெறும் என்றும், பாதுகாப்பு மண்டலங்களில் காலவரையறையின்றி இராணுவத்தினர் அங்கு தங்கியிருப்பார்கள் என்று காசாவுக்கு சென்ற நெதன்யாகுவும் அறிவித்திருக்கின்றார். நெதன்யாகுவின் உடைய அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர் கான்ஸ் அவர்களும் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இதிலிருந்து தெரியக்கூடிய ஒரு முக்கியமான விடயம், கத்தார், எகிப்து மற்றும் பல்வேறுபட்ட நாடுகள் காசாவில் ஒரு போர் நிறுத்தம் விரைவாக கொண்டு வருவது குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய அதிகாரிகள் கூட அதை பற்றி பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் நெதன்யாகு வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள், இஸ்ரேலினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள், காசாவில் ஒரு அமைதியை ஏற்படுத்துவதற்கு, பணைய கைதிகளை உயிருடன் மீட்டு கொண்டு வருவதற்கு இஸ்ரேலின் பிரதமருக்கு எந்த விதமான ஒரு துளி விருப்பம் கூட கிடையாது என்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் இந்த காசா போரை வைத்தே நெதன்யாகுவினுடைய அரசியல் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நெதன்யாகு இந்த போரை நிறுத்திவிட்டால், ஒரு இயல்பு நிலை வந்துவிட்டால், அவருக்கு ஏற்கனவே குற்றவியல் வழக்குகள், கிரிமினல் வழக்குகள், மோசடி வழக்குகள், ஊழல் வழக்குகளில் சிக்கியிருக்கக்கூடிய அந்த இனப்படுகொலையாளி நெதன்யாகு மிகப்பெரிய அளவிலான நீதிமன்றத்தினுடைய தண்டனைகளுக்கும் நடவடிக்கைகளுக்கும் உள்ளாகலாம் என்பதால் தன்னுடைய சொந்த விருப்பத்திற்காக இந்த போரை நீட்டித்து கொண்டிருப்பதைத்தான் அவருடைய கருத்துக்கள் திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றன. இந்த நிலையில் நேற்றைய தினம் பணிய கைதிகளின் உடைய உறவினர்கள் மீண்டும் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அங்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள். காசாவிலிருந்து இராணுவம் பாதுகாப்பு மண்டலங்களிலிருந்து வெளியேற மாட்டார்கள், காசாவில் போரை நிறுத்தும் எண்ணம் இல்லை என்று கூறுவதனூடாக இவர்கள் பணைய கைதிகளின் உயிர்களை பணயம் வைப்பதற்கு முடிவு செய்து விட்டார்கள். பணைய கைதிகளின் உயிர்களை அங்கே முழுமையாக இழப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். நெதன்யாகுனுடைய நடவடிக்கைகள் பணைய கைதிகளை ஒருபோதும் கொண்டு வரப்போவதில்லை. இந்த போர் நீடித்தால் பணைய கைதிகள் நிச்சயமாக உயிருடன் திரும்ப மாட்டார்கள் என்று தெரிவித்து மிகப்பெரிய அளவிலான கண்டனங்கள், போராட்டங்களை அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவுக்கு கொண்டு வந்த பின்னர் இஸ்ரேல் ரெண்டு மாதங்களை எட்டியிருக்கின்றது. ஏறக்குறைய ஆறு வாரங்கள் கடந்து நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த போரிலே இஸ்ரேலில் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. டெல்லவிவாக இருக்கலாம், ஜெருசலேமாக இருக்கலாம், இஸ்ரேலின் பல்வேறுபட்ட நகரங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த நெதன்யாகுவினுடைய கொலைகார நெதன்யாகுவினுடைய இராணுவ இயந்திரம் தொடர்ச்சியாக காசாவுக்குள் இராணுவ நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். வான்வழி தாக்குதலையும் தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த இஸ்ரேலியர்களுடைய போராட்டம் மிக பரந்த ஒரு போராட்டமாக லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்கள் ஒன்றிணைந்து ஒரு அழுத்தத்தை கொடுத்தால் மட்டுமே ஒரு முடிவை எட்ட முடியும் என்பதுதான் இங்கே அனைவரும் பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை இஸ்ரேல் இராணுவம் ரகசியமாக மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். கடந்த சில நாட்களாக, கடந்த சில நாட்கள் என்று சொல்ல முடியாது, கடந்த சில வாரங்களாகவே இஸ்ரேல் இராணுவத்தில் இருக்கக்கூடிய ரிசர்வ் படையினர், விமானப்படையினர், மொசாட் பிரிவை சேர்ந்தவர்கள், இஸ்ரேலினுடைய கடற்படையினர், இஸ்ரேலினுடைய சிறப்பு பட்டதாரி இராணுவ அகாடமியில் பயிற்சி பெற்றவர்கள் என பல நூற்றுக்கணக்கானவர்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் காசாவில் நடைபெறும் போர் இலக்குகள் என்று சொல்வதாகவும், இது பொதுமக்களினுடைய உயிரிழப்புகள், பணைய கைதிகளினுடைய உயிர்களுக்கான ஆபத்தை மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்துவதால் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என தெரிவித்து நெதன்யாகுவுக்கு ஆயிரக்கணக்கானவர்கள் கையொப்பமிட்டு கடிதங்களை அனுப்பியிருந்தார்கள். இந்த கடிதங்கள் அனுப்பியிருக்கும் சூழ்நிலையில் காசாவில் இருக்கக்கூடிய தற்போது பணியில் இருக்கக்கூடிய சண்டைக்களத்தில் இருக்கக்கூடிய இராணுவத்தினர் சிலரும் கையெழுத்திட்டிருப்பதான செய்தி இராணுவ தலைமைக்கு கிடைத்திருக்கும் சூழ்நிலையில் காசாவில் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கக்கூடிய ரிசர்வ் படையினர் அங்கு கையெழுத்திட்டிருக்கக்கூடிய இராணுவத்தினரை வெளியேற்றக்கூடிய நடவடிக்கைகளை இஸ்ரேலிய இராணுவம் ஆரம்பித்திருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் அவர்கள் போர் தொடர்பாக நம்பிக்கையற்றவர்களாக இருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய இராணுவ நடவடிக்கை இஸ்ரேல் மக்களுக்காக கிடையாது, நெதன்யாகுவினுடைய தனிப்பட்ட அரசியலுக்கான ஒரு நடவடிக்கை என்பதை அவர்கள் நன்கு புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவர்கள் போர் முனையில் எவ்வாறு செயற்படுவார்கள் என்ற அச்சம் இவர்களுக்கு எழுந்திருக்கும் சூழ்நிலையில் கொஞ்சம் கொஞ்சமாக ரிசர்வ் படையினரும் இஸ்ரேலின் உடைய போர் நடவடிக்கைக்கு எதிராக கையொப்பமிட்ட படைகளையும் காசா பிராந்தியத்தில் செயலில் இருப்பவர்களை வெளியேற்ற நடவடிக்கைகளை இஸ்ரேல் ஆரம்பித்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது.
இதற்கு பின்னர் இஸ்ரேலினுடைய கலைஞர்கள், பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு கடிதம் மூலம் கோரிக்கை வைத்த சூழ்நிலையில் இன்றைய தினம் முன்னூற்றி ஐம்பது இஸ்ரேலினுடைய போலீஸ் ஓய்வு பெற்ற அதிகாரிகள், ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகள், இஸ்ரேலிய போலீஸ் சேவையில் பணிபுரிந்தவர்களும் காசா போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், பணைய கைதிகளின் விடுதலைக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், இந்த போர் ஒருபோதும் எந்த நோக்கத்தையும் எட்டாது என தெரிவித்து ஒரு கடிதம் மூலம் இஸ்ரேலுக்கு புதிய நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலுக்குள் தொடர்ச்சியாக அரசு அதிகாரிகளும் அரசு இயந்திரத்திலும் மிகப்பெரிய அளவிலான குழப்பம் தற்போது ஆரம்பித்திருக்கின்றது. போலீஸ் அதிகாரிகளும் தற்போது ஓய்வு பெற்றவர்கள் அதில் இணைந்திருக்கின்றார்கள். இதை இந்த இனப்படுகொலையாளி நெதன்யாகு இவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து இஸ்ரேலினுடைய விமானப்படை ஒரு அதிர்ச்சிகரமான விடயத்தை இஸ்ரேல் மக்களுக்கு செய்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் காசா எல்லைக்கு அருகே இருக்கக்கூடிய தங்களுடைய சொந்த மக்கள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கிராமத்தின் மீது இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் குண்டுவீச்சை நடத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேலினுடைய போர் விமானம் நெர்ஜிட் ஷா ஹிபுட்ஸ் அருகே இருக்கக்கூடிய பகுதிகளில் வெடிமருந்துகளை வீசியதாகவும், தெற்கு காசாவிலிருந்து இரண்டு மைல் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய கிபுட்ஸ் பகுதியில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலால் மக்கள் மிகப்பெரிய அளவில் பதற்றமடைந்தார்கள். ஆனால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை, உயிரிழப்புகள் ஏற்படவில்லை. உள்ளூரில் இருக்கக்கூடிய பண்ணை பகுதியில் இந்த குண்டுகள் விழுந்த போது மக்கள் சிதறி அடித்து ஓடியிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. குடியிருப்பாளர்கள் இந்த தாக்குதலுக்கு மிகப்பெரிய அளவிலான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் எவ்வகையான குண்டு பயன்படுத்தப்பட்டது, இது என்ன விடயம் இதில் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்து தீவிரமான விசாரணைகளை தாம் நடத்த ஆரம்பித்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. இந்த தாக்குதலில் ஈடுபட்ட விமானிகளிடமும் விசாரணை ஆரம்பித்திருக்கின்றது என்ற செய்தியை தற்போது இஸ்ரேலின் உடைய தலைமை வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து லெபனானில் இஸ்ரேல் இன்று நடத்திய ஒரு தாக்குதலில் ஒரு ஹிஸ்புல்லாவினுடைய முக்கியஸ்தரை தாம் கொன்றிருப்பதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றார்கள். அவர் காரில் சென்று கொண்டிருந்த போது நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் லெபனானுக்குள் எந்த தாக்குதலை நடத்தினாலும் ஹிஸ்புல்லாவினுடைய முக்கியஸ்தர்களை கொல்வதாகத்தான் கூறுகின்றார்கள். ஆனால் ஐநாவினுடைய அறிக்கையை பார்க்கின்ற பொழுது லெபனானில் ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் போர் நிறுத்தம் கச்சாத்திடப்பட்ட பின்னர் ஏறக்குறைய எழுபத்தி ஒரு லெபனானியர்கள் இஸ்ரேலினுடைய தாக்குதலால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இடையில் ஒரு ஒப்பந்தம் கச்சாத்திடப்பட்டு முழுமையாக அமுலுக்கு வந்த பின்னர் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இந்த உயிரிழப்புகள் இடம்பெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து லெபனானில் ஏற்கனவே அவுன் தலைமையிலான ஜோசப் அவுன் தலைமையிலான அமெரிக்க சார்பு ஆட்சியாளரை பதவிக்கு அமர்த்தி இருக்கின்றார்கள். இந்த ஆட்சி வருகின்ற பொழுது நாங்கள் குறிப்பிட்டோம், இஸ்ரேலில் நஸ்ரல்லாவினுடைய மரணத்தின் பின்னர் ஹிஸ்புல்லாவினுடைய முக்கியஸ்தர்கள் கொல்லப்பட்ட பின்னர் ஹிஸ்புல்லாவை நேருக்கு நேர் எதிர்க்க திராணியற்ற இஸ்ரேலும் அமெரிக்காவும் மறைமுகமாக தங்களுடைய கைவிரல்களை வைத்தே கண்ணை குத்துவதைப் போல லெபனான் அரசு மூலமாகவே ஹிஸ்புல்லாவை ஒடுக்கக்கூடிய அல்லது ஹிஸ்புல்லாவை பலவீனப்படுத்தக்கூடிய பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை செய்து வருகின்றார்கள் எனவும், அதற்காக இஸ்ரேல் அமெரிக்காவின் உடைய கூலிப்படையாக லெபனானில் அமர்ந்திருக்கக்கூடிய ஜோசப் அவுன் தலைமையிலான புதிய ஆட்சி பல்வேறு காய்களை நகர்த்தி வருவதாக பல காணொலிகளில் நாங்கள் தெரிவித்திருந்தோம். இன்றைய நிலையில் தற்போது அவர்கள் அதை உறுதிப்படுத்தும் விதமாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாக்கள் ஆயுதங்களை கைவிட வேண்டும், ஹிஸ்புல்லாக்கள் லெபனான் இராணுவத்துடன் இணைந்து கொள்ள வேண்டும், ஹிஸ்புல்லா ஒரு இராணுவமாக லெபனான் இராணுவம் இருக்கும்போது லெபனானுக்குள் இருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதைப் போல லெபனான் அரசு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக லெபனானினுடைய புதிய அரசு பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட மிகப்பெரிய நடவடிக்கையாக பார்க்கப்படுகின்றது. இதற்கு ஹிஸ்புல்லா எவ்வாறு பதிலளிக்கப் போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் ஹிஸ்புல்லாக்களும் லெபனான் மக்களிடையே மிகப்பெரிய ஆதரவை பெற்றிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் லெபனான் அரசு ஹிஸ்புல்லாக்களினுடைய ஆயுதங்களை பறிமுதல் செய்வதற்கு அல்லது ஹிஸ்புல்லாவை லெபனான் இராணுவத்தில் இணைந்து கொள்ளுமாறு விடுக்கப்பட்ட கோரிக்கை மிகப்பெரிய அளவிலான நிகழ்வுகளை அடுத்து வரும் நாட்களில் லெபனானுக்குள் ஏற்படுத்தலாம் என்று பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக இஸ்ரேல் தொடர்ச்சியாக லெபனானுக்குள் தாக்குகின்றார்கள், பெய்ரூட்டில் தாக்குகின்றார்கள், அங்குள்ள பொதுமக்களை கொன்று குவிக்கின்றார்கள். அவர்களை எதிர்ப்பதற்கு திராணியற்ற தைரியமற்ற லெபனானின் புதிய அரசு ஹிஸ்புல்லாக்களினுடைய ஆயுத கிடங்குகளையும் அவர்களுடைய இராணுவ நிலைகளையும் அங்கே தேடி தேடி அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் லெபனான் இராணுவத்தினர் என்ற ஒரு செய்தியும் வெளியாக இருக்கின்றது. கடந்த இரண்டு தினங்களாக ஹிஸ்புல்லாக்களினுடைய இராணுவ கிடங்குகள், இராணுவ நிலைகள் மீது லெபனான் இராணுவம் தாக்குதலை நடத்தி தெற்கு லெபனானில் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாக்கள் இது குறித்து எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை. அடுத்து ஹிஸ்புல்லாவினுடைய நடவடிக்கைகள் இது தொடர்பில் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுமையாக பார்க்க வேண்டும். அடுத்து அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் ஈரான் அமெரிக்காவுக்கிடையில் மீண்டும் எதிர்வரும் சனிக்கிழமை நடைபெறவிருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்கா வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் ஈரானுடனான பேச்சுவார்த்தையில் இவர்கள் நேர்மையாக உண்மையாக நடந்து கொள்கின்றார்களா என்ற மிகப்பெரிய கேள்விகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக பேச்சுவார்த்தைகள் ஒருபுறம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அடுத்த வாரம் மீண்டும் ஈரான் பிரதிநிதிகளும் அமெரிக்க பிரதிநிதிகளும் சந்திக்க இருப்பதாக கூறுகின்றார்கள். இந்த நேரத்தில் அமெரிக்காவினுடைய பல பம்பர் விமானங்கள் மிகப்பெரிய அளவிலான வெடிமருந்துகளை கொண்டு சென்றும் பேட்ரியாட் வான் பாதுகாப்பு சாதனங்களை கொண்டு சென்றும் டியாகோ கார்சியா தளத்தில் இறங்கியிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கப்படக்கூடிய ஒரு விடயத்தில் இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இவ்வளவு ஆயுத குவிப்புகளை குறிப்பாக ஈரானை இலக்கு வைத்து அதிகளவான வீச்சு குண்டுவீச்சு விமானங்களையும் வெடிமருந்துகளையும் கொண்டு சென்று அங்கே குவிப்பதற்கான காரணம்தான் என்ன என்பது பலருடைய கேள்வியாக இருக்கின்றது. இதை இன்று பேசியிருக்கக்கூடிய ஈரானின் சுப்ரீம் லீடர் அயதுல்லா அல் ஹமேனியும் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்கர்கள் நேர்மையாக செயற்படுவார்கள் என்பதை நாங்கள் எப்போதும் நம்புவதில்லை. கடந்த காலத்தில் எங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் மூலம் அமெரிக்கர்கள் எவ்வளவு நேர்மையற்றவர்கள், உண்மையற்றவர்கள், நம்பிக்கையற்றவர்கள் என்பதை பல தடவை காண்பித்திருக்கின்றார்கள். எனவே ஈரான் அரசு இயந்திரமும் ஈரான் இராணுவமும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இந்த நேரத்தில் இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே அமெரிக்காவின் உடைய இந்த திருகுதாளங்கள் பித்தலாட்டங்களையும் ஈரானும் உணர்ந்திருப்பதால் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை வெற்றியடையுமா, ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படுமா என்பதற்கு அப்பால் அடுத்த சுற்று பேச்சுவார்த்தையின் பின்னர் மிகப்பெரிய அளவிலான ஒரு தாக்குதல்கள், மோதல் மத்திய கிழக்கில் ஈரானை மையப்படுத்தி ஏற்படுமா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஈரான் இராணுவமும் தயார் நிலையில் இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். அமெரிக்க இராணுவமும் மிகப்பெரிய அளவிலான தயார் நிலைகளை அங்கே செய்து வருகின்றார்கள் என்ற செய்தி அங்கே வெளியாக இருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கும் சூழ்நிலையில் சீனாவின் உடைய வெளிவிவகார அமைச்சகம் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் அழுத்தமான தந்திரோபாயங்களை நாங்கள் கண்டிக்கின்றோம். ஈரானுக்கு எதிரான அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகளில் நாங்கள் ஈரானுக்கு ஆதரவாக எப்போதும் இருப்போம் என்றும், அமெரிக்காவை பொருளாதார தடைகளை கைவிடவும் ராயதந்திரத்துக்கு திரும்பவும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏற்பட்ட அசல் ஒப்பந்தத்தில் மீண்டும் அதை அமுல்படுத்தவும் அமெரிக்கா செயல்பட வேண்டும். ஈரானை நசுக்கும் கொடுமைப்படுத்தும் தந்திரோபாயங்கள் இந்த இடத்தில் வேலை செய்யாது. ஈரான் மீதான அமெரிக்காவினுடைய அழுத்தங்களையும் தாக்குதல் முயற்சிகளையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று சீனா ஒரு அதிரடியான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். இதுவரை ஈரான் மீதான தாக்குதல்கள் பேரழிவுகளை ஏற்படுத்தும் என ரஷ்யா தெரிவித்திருந்த சூழ்நிலையில் சீனா முதல் தடவையாக ஈரானுக்கு ஆதரவாக அமெரிக்காவுக்கு எதிராக இந்த அணுவாயுத ஒப்பந்தத்தில் ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஈரான், முக்கியமான ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவுக்கு இடையில் ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டது, அணுவாயுத தடை ஒப்பந்தம். ஆனால் தன்னிச்சையாக ட்ரம்ப் நிர்வாகம் பதவிக்கு வந்த பின்னர் அந்த ஒப்பந்தத்தை முறித்து கொண்டு ஈரான் மீது மீண்டும் தடைகளை ட்ரம்ப் விதித்திருந்தார். இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அசல் ஒப்பந்தத்திற்கு ஏன் செல்ல முடியாது, அழுத்தங்களை நிறுத்துங்கள் என்று அமெரிக்காவுக்கு ஒரு எச்சரிக்கையை சீனா விடுத்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஈரான், அமெரிக்கா, சீனா இடையிலான கருத்துக்கள் வரக்கூடிய சூழ்நிலையில் சீனா அமெரிக்காவுக்கு விடுத்த எச்சரிக்கைகள் ஈரான் அமெரிக்கா போர் பதற்றம் என்பதற்கு மேலதிகமாக அமெரிக்கா சீனா இடையிலான வர்த்தக போரும் உச்சக்கட்டமடைந்திருக்கின்றது. சீனா அடுத்தடுத்து பல அதிரடி நடவடிக்கைகளை அமெரிக்காவுக்கு எதிராக ஆரம்பித்திருக்கின்றார்கள். அமெரிக்கர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள் ஆட்டத்தை. ஆனால் இந்த ஆட்டத்தை முடிக்கப் போவது சீனர்கள் தான் என்பதைப் போல பொருளாதார நிபுணர்களை பல விடயங்களை குறிப்பிடுகின்றார்கள். அமெரிக்காவின் ஆயுத உற்பத்தி முதல் கொண்டு ஏவுகணைகள் உற்பத்தி வரை அனைத்தையும் முடக்கக்கூடிய அளவில் எந்த ஒரு ஏற்றுமதியும் அமெரிக்காவுக்கு செல்வதை தடுக்கக்கூடிய பல நகர்வுகளை சீனா மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் சீனாவினுடைய அதிரடிகளால் அமெரிக்கா தடுமாறி வரும் சூழ்நிலையில் மீண்டும் சீனா மீதான வரிகளை இருநூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதம் அளவுக்கு ட்ரம்ப் உயர்த்தி இருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது.
இருநூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதம் உயர்த்துவதற்கு சீனாவிலிருந்து எந்த ஒரு பொருட்களையும் நாங்கள் இறக்குமதி செய்யவில்லை என்று சொல்லிவிடலாம். ஏனெனில் ஒரு பொருளை ஆயிரம் டாலர்களுக்கு வாங்கி இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது டாலர்கள் வரி மட்டும். அப்படி என்றால் மொத்த அதனுடைய பெறுமதி மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது டாலர். ஆயிரம் டாலருக்கு விற்பனை செய்யக்கூடிய பொருளை அவ்வாறு யாரும் அமெரிக்காவில் சந்தைகளில் வாங்கப் போவதில்லை. எனவே இவர்கள் வேண்டுமென்றால் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் எந்த பொருட்களையும் நாங்கள் அமெரிக்காவுக்குள் இறக்குமதி செய்யப் போவதில்லை என்று சொல்வதைப் போலத்தான் ட்ரம்பினுடைய வரிகள் அமைந்திருக்கின்றன. ஆனால் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் சீனாவை பாதிக்கின்றதோ இல்லையோ, அமெரிக்காவை மிகப்பெரிய அளவில் பாதிக்கப் போகின்றது. பாதிப்பு தற்போது ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்காவின் சந்தைகளில் பொருட்களின் விலைகள் அதிகரிக்க ஆரம்பித்திருக்கின்றன. அமெரிக்காவின் பங்குச் சந்தைகள் மிகப்பெரிய அளவில் தடம் புரள ஆரம்பித்திருக்கின்றன. டாலரினுடைய பெறுமதி என்பது மிகப்பெரிய அளவிலான ஒரு சிக்கலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அதிலும் பிரிக்ஸ் நாணயத்தை உருவாக்குவது தொடர்பாக பிரேசில், ரஷ்யா போன்ற நாடுகள் மறைமுக சமிக்கைகளை கொடுத்திருக்கின்றார்கள். இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து அமெரிக்காவினுடைய பொருளாதாரம், டாலரினுடைய ஆதிக்கம், ஏன் அமெரிக்காவினுடைய ஆட்டத்தை கூட முடிவுக்கு கொண்டு வருமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கின்றது. ஈரான் அமெரிக்கா இடையிலான ஒரு இராணுவ பதற்றம், சீனா அமெரிக்கா இடையிலான ஒரு பொருளாதார பதற்றம், இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து உலகை அடுத்து எந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.